அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறை. ஆகவே இந்த வீடியோல நாங்க பார்க்க போறது வந்து ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கிற முறையை பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். இது குறிப்பா சொல்ல போனா ஜனாதிபதி தேர்தலில் இப்ப இந்த முறை முதலாவதா புதிதாக வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கானது. அதாவது நானும் இந்த முறை தான் முதலாவதா தேர்தலில் வாக்களிக்க போறேன். ஒரு இலங்கை குடிமகன் என்ற அடிப்படையில வாக்களிக்கிறது என்ற உரிமை. ஆகவே நான் கட்டாயம் வாக்களிக்கணும், சரிதானே? அப்படியான இதில் நிலைமையில புதிதாக வாக்களிக்கிற முறை எங்களுக்கு முன் அனுபவம் இல்லை. ஆகவே நான் அதை ஒரு தொகுப்பா நான் தேடின விடயங்கள், அதாவது எவ்வாறு வாக்களிக்கிறது, எப்படி புள்ளடி போடுறதா, விருப்பு வாக்கு எப்படி போடுறது, அதை பற்றி நான் இந்த வீடியோல உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். நான் இதை பற்றி ஒரு தொகுப்பா என்னென்ன விடயங்கள் முக்கியமானதுன்றது தான் சொல்ல போறேன். முக்கியமற்றதை நான் ஒன்றும் சொல்ல இதுல, சரிதானே? சரி, இப்போ இருபத்தோராம் தேதி வந்து இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. அப்ப தேர்தல் ஆணைக்குழு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வெளியிடும். எப்படி வாக்களிக்கிறது, வாக்களிக்கிற முறை என்ன, செல்லுபடியான வாக்குகள், நிராகரிக்கப்பட்ட வாக்குகள், அதை பற்றி ஒரு அறிக்கை ஒன்று விடும். ஆகவே அதிலே இருந்து எடுத்த விடயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த அறிக்கையில் குறிப்பிடப்படுவதாவது, வாக்காளர் வாக்குச்சீட்டில் தான் வாக்களிக்க உள்ள வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்துக்கு எதிரில் அதற்கென குறித்து ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் ஒன்று என்ற இலக்கத்தை குறித்து வாக்கை பிரயோகித்தல் வேண்டும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், உங்களோட வேட்பாளர், உங்களுக்கு விருப்பமான நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்களோ அந்த வேட்பாளர் பெயரும் சின்னமும் இருக்கும். அதுக்கு நேர ஒரு பெட்டி ஒன்று விடப்பட்டிருக்குமா, அந்த பெட்டிக்குள்ள ஒன்று என்ற இலக்கத்தை குறித்து வாக்கை பிரயோகிக்க வேண்டும், சரிதானே? ஒரு ஆளுக்கு நீங்க வாக்களிக்கணும்னா ஒன்று என்ற இலக்கத்தை குறித்து வாக்களிக்கலாம். இது ஒரு முறை. தொடர்ச்சியா அதன் பின்னர் ரெண்டு மற்றும் மூன்று என்ற இலக்கங்களை குறிப்பதன் மூலம் இரண்டு வேட்பாளர்களுக்கு தனது விருப்ப தெரிவை குறிப்பிட முடியும். அப்ப உங்களுக்கு நீங்க இன்னும் ரெண்டு பேருக்கும் கூட விருப்ப தெரிவை கொடுக்க போறீங்கண்டா கொடுக்க போறீங்கண்டா அதே மாதிரி அந்த பெயர் மற்றும் சின்னத்துக்கு எதிர எதிரில குறித்தொதுக்கப்பட்ட பகுதியில ரெண்டு மற்றும் மூன்று என்று நீங்க எழுதுவீங்க. இதுல உங்களுக்கு நான் உதாரணத்தோட காட்டியிருக்கிறேன் பாருங்க. உதாரணத்தோட நான் இதுல உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், சரிதானே? இதுல உங்களுக்கு உங்களோட வேட்பாளர் பெயரும் சின்னமும் இருக்கும். அப்போ ஒன்று குறிச்சிங்கன்னா சரி. இல்ல நான் இன்னும் ரெண்டு பேருக்கு விருப்பு தெரிவை கொடுக்க போறேன்டா ஒன்று ரெண்டு வாக்களிச்சுட்டு பிறகு ரெண்டு மூன்று என்று மற்ற ரெண்டு பேருக்கும் வாக்களிச்சா சரி. இது ஒரு முறை. அடுத்ததுக்கு போவோம்.
வாக்காளர் தனது இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு தெரிவுகளை அடையாளம் அடையாளமிடவில்லை எனினும் அதில் முறையானவாறு ஒரு வேட்பாளருக்கு அடையாளமிடப்பட்ட வாக்கொன்று காணப்பட்டால் அது செல்லுபடியான வாக்கொன்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஓ, நீங்க கட்டாயம் இரண்டாவது மூன்றாவது விருப்பு தெரிவு கொடுக்கணும் என்று அவசியம் இல்லை. அப்படி அடையாளம் இடாட்டியும் உங்களோட நீங்க ஒன்றெண்டு போட்ட வாக்கு வந்து உங்களோட வேட்பாளருக்கு சென்று அடை. சரிதானே? அதுதான் நீங்க சொல்லியிருக்கு. சரி, அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது, வாக்காளரின் உளக்கருத்து வாக்குச்சீட்டில் ஏதேனும் தெளிவான அடையாளம் ஒன்று, உதாரணத்துக்கு புள்ளடி, புள்ளடி என்ற அடையாளம் காணப்பட்டால் அது வாக்காளருக்கு அளிக்கப்பட்ட வாக்கொன்றாக கருதப்படும். தெளிவான அடையாளம் ஒன்று போடணும், அதுக்காக சும்மா கீறல. சரிதானே? கூடுதலா புள்ளடியை போட்டுக்கொள்ளுங்க. காணப்பட்டால் அது வாக்காளருக்கு அளிக்கப்பட்ட வாக்கொன்றாக கருதப்படுமா. அப்ப உங்களோட வாக்காளருக்கு உங்களோட வாக்கு போய் சேரும். சரிதானே? உங்களோட வேட்பாளருக்கு அந்த வாக்கொண்டு போய் சேரும். சரி, இங்க சொல்லியிருக்கு பாருங்க, நான் உதாரணத்தோட காட்டியிருக்கிறேன். புள்ளடியை நீங்க பெட்டியில முட்டுப்படாம உள்ள கீறினீங்கன்னா சரி. ஒரு சின்ன புள்ளடி உண்டு, உங்களோட சின்னம் உங்களோட வேட்பாளர் பெயர் இருக்கும், அதுக்கு நேர கீறினீங்கன்னா சரி. சரிதானே? இப்படி செய்தீங்கன்னா ஒரு முறையான வாக்களிப்பு உங்களோட வாக்கு வந்து உங்களோட வேட்பாளருக்கு போய் வடிவா சேரும். சரிதானே? அடுத்தது, இதேவேளை கீழே குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் காணப்படும் வாக்குச்சீட்டுகள் நிராகரிக்கப்படும். அப்ப நான் சொல்ல போறதை மிக முக்கியமா பாருங்க. நிராகரிக்கப்படுற சந்தர்ப்பங்கள் கூடுதலா செல்லா வாக்குகளா போயிடும். உங்களோட வாக்கு வந்து செல்லாது, வீண் தானே. பிறகு நீங்க ஒருவரை வந்து வெற்றி பெற வைக்கணும் என்று போடுற வாக்குகள் வீணாக போய்ப்படும். அதான் வீணா போடும் பிறகு. சரிதானே? பார்ப்போம். எந்த ஒரு வேட்பாளருக்கும் வாக்கு அடையாளமிடப்படாமல் இருத்தல். அப்ப நீங்க பிளாங்கா கொடுத்தீங்கன்னா, வாக்குச்சீட்டை வந்து பிளாங்கா கொடுத்தீங்கன்னா அது ஒரு செல்லா வாக்கு, உங்களோட வாக்கு ஒருத்தருக்குமே போகாது. சரிதானே? ரெண்டாவது, ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளருக்கு வாக்கு அடையாளமிடப்பட்டிருத்தல். ஓ, நீங்க உங்களோட விரும்பின எல்லா வேட்பாளருக்கும் நீங்க வாக்கை போட்டு விட்டீங்கன்னா அது வந்து ஒருத்தருக்குமே போய் சேராது, செல்லா வாக்கு தான். சரிதானே? நீங்க எல்லாருக்கும் போட்டா அவன் என்ன என்னன்றதை உங்களோட வாக்கு கணக்கெடுக்கிறது, யாருக்கு இவர் வேட்பாளர், எந்த வேட்பாளருக்கு இவர் வாக்கு போட்டிருக்கிறான்னு தெரியாது. சரிதானே? மூன்றாவது, ஒரு வேட்பாளருக்கு ஒன்று என்ற இலக்கமும் மற்ற வேட்பாளருக்கு புள்ளடி என்ற அடையாளமும் காணப்படல். ஓ, ஏதாவது ஒன்றைத்தான் நீங்க எழுதணும். ஒரு வேட்பாளருக்கு ஒன்று என்ற இலக்கத்தை இட்டா புள்ளடி இடக்கூடாது, இல்லாட்டி புள்ளடி மட்டும்தான் இடணும். சரிதானே? அடுத்தது, இதுல நான் உங்களுக்கு படங்களை போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் செல்லுபடியற்ற வாக்கு. இப்படி வாக்களித்தால் உங்கள் வாக்கு செல்லாது, இப்படி வாக்களிக்க கூடாது. பாருங்க, இவர் மூன்று புள்ளடி போட்டிருக்கிறார். இவற்ற வாக்கு வந்து செல்லா வாக்கு.
அதே மாதிரி இவர் புள்ளடியும் போட்டு நம்பரும் போட்டிருக்கிறார், ரெண்டு ரெண்டு போட்டிருக்கிறார். அப்படியும் போடக்கூடாது. ஒன்று புள்ளடி மட்டும் போடணும், எல்லாட்டி இலக்கத்துல வாக்களிக்கணும். சரி, அடுத்தது ரெண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு தெரிவுகள் மாத்திரம் அடையாள அடையாளமிடப்பட்டு இருத்தல். ஓ, நீங்க முதலாவது விருப்பு தெரிவை போடாட்டி ரெண்டாவதையும் மூன்றாவதையும் கீறினாலும் அது செல்லுபடியற்றது. தனியே ரெண்டாவது மூன்றை மட்டும் எழுதக்கூடாது. நீங்க முதலாவதை போட்டுட்டு தான் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு தெரிவுகளை வழங்குவோம். சரிதானே? சரி. வாக்காளரை அடையாளம் காணக்கூடியவாறு ஏதேனும் எழுதப்பட்டிருத்தல். ஓ, நீங்க உங்களோட பேரோ உங்களோட ஐசி நம்பரோ அல்லது உங்களோட வாக்குச்சீட்டு எண்ணோ அதை ஒன்றுமே அதில் எழுதக்கூடாது. யார் வாக்கு வழங்க போட்டதுன்றது மட்டும் தெரியவே கூடாது. அது மிகவும் முக்கியம். வாக்காளரை அடையாளம் காணக்கூடியவாறு ஏதேனும் எழுதப்பட்டிருத்தல். உங்களோட பேர் அதுல இருந்தா அந்த வாக்கு செல்லாது. இல்லாட்டி உங்களோட ஐசி நம்பர் அதுல இருந்தா செல்லாது. உங்களை கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி அடையாளம் காணக்கூடிய மாதிரி ஏதாவது இருந்தா அந்த வாக்கு செல்லாது. சரிதானே? சரி. ஒன்று தவிர்ந்த வேறு அடையாளம் ஒன்றுடன் ரெண்டு மூன்று விருப்பு தெரிவுகள் அடையாளமிடப்பட்டிருத்தல். ஓ, நீங்க ஒன்றை போடாம வேற ஒரு புள்ளடியை போட்டுட்டு ரெண்டையும் மூன்றையும் விருப்பு தெரிவை வழங்கி இருந்தா அதுவும் செல்லா வாக்கு. ஆகவே நீங்க முறையா வாக்களிக்கணும். ஒன்றை போட்டா அடுத்துக்கு அதுக்கு அடுத்தது ரெண்டு மூன்று, இல்லாட்டி புள்ளடி மட்டும். சரிதானே? சரி. ஒன்று ரெண்டு மூன்றை விட அதிகமான வாக்கு மற்றும் விருப்பு தெரிவுகள் அடையாளமிடப்பட்டிருத்தல். ஓ, ஒன்று ரெண்டு மூன்றையும் போட்டுட்டு அங்கால நாலு அஞ்சு ஆறு எல்லாம் எழுதுறீல, அப்படியும் வாக்குகளை செலுத்தக்கூடாது. இதுதான் அந்த தேர்தல் ஆணைக்குழுவின் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளவு தான் மிக முக்கியமான விடயங்கள். இதை பார்த்து கொண்டால் சரி. சரிதானே? அப்ப இதுல நான் மொத்தமா உங்களுக்கு கன்க்ளூஷன்ல போட்டிருக்கிறேன். யாதேனும் ஒருவருக்கு வாக்களிப்பதென்றால் புள்ளடி, யாரேனும் ஒருவருக்கு வாக்களிப்பதென்றால் ஒன்றென்று போடலாம், புள்ளடி இல்லாட்டி ஒன்று. அல்லது விருப்பு வாக்களிப்பதென்றால் ஒன்று ரெண்டு மூன்று, அதை நீங்க மூன்று பட்டிக்க போடலாம். சரிதானே? வாக்களிக்கும் தவறான முறைகள் ஒன்றையும் போட்டு ரெண்டையும் போட்டு புள்ளடியும் போடக்கூடாது. அதே நேரம் நிறைய பேருக்கு புள்ளடி போடக்கூடாது, ஒருவருக்கு தான் புள்ளடி போடணும். மற்றது ஒன்று மூன்று ரெண்டையும் போட்டு நாலு அஞ்செல்லாம் போடக்கூடாது. ஒன்று மூன்று ரெண்டு, அதாவது முதல் மூன்று எண்ணத்தான் நீங்க போடலாம். உங்களுக்கு விருப்பு வாக்கு வந்து மூன்று பேருக்கு தான், ஒன்று ரெண்டு மூன்று. சரிதானே? இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டால் சரி. தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்களுக்கு எங்களோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? மறக்காம இந்த இதை புதிதாக வாக்களிப்பவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.